ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மகாலய அமாவாசையில் நீ கேட்டது அனைத்தும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய குல தெய்வத்திற்கு மட்டும் இதை செய்து விடு தங்கமே. பிறகு பார், உன்னுடைய துணை மனம் மாறுவதை நிச்சயம் நீ பார்ப்பாய். நீ எதையும் இழந்ததாக நினைத்தாலும் கவலைப்படாதே. என்மேல் நீ கொண்ட பக்தியால் உன் வாழ்க்கையில் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியையும் நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ இழந்தது உனக்கானது அல்ல, புதியதை அடைவதற்காக அனைத்தையும் இழந்தாய். இழந்ததை விட 2 மடங்கு நான் தருவேன். உன் நம்பிக்கையும் உண்மையான பக்தியும் நிச்சயம் உன்னை காக்கும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் மீட்பு தரும். யாரும் உன்னை தடுத்தால் அது அவர்களது கர்மம். ஆனால் உன் மனம், உன் செயல்கள், உன் நம்பிக்கைதான் உன்னை உயர்த்தும். உன் அப்பன் முருகன் எப்போதும் உன்னோடு இருப்பதால் நீ எப்போதும் வலிமையுடன் முன்னேற முடியும் தங்கமே. நீ கேட்டதை அனைத்தையும் நான் கொடுப்பேன். உன் துணை மனம் மாற வேண்டும் என்று என்னிடம் வேண்டி நின்றாய். அது மட்டும் அல்லாமல் நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றேன் முருகனப்பா. இதற்கு எல்லாம் என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. நான் ஏதாவது உங்களுக்கு சரியாக பூஜை செய்யவில்லையா என்று மனம் வருந்தி கேட்டாய். அப்படி இல்லை தங்கமே. உன்னுடைய குல தெய்வம் என்று ஒன்று இருக்கும். அந்த குல தெய்வத்திற்கு உன்னால் முடிந்த அளவிற்கு போய் விட்டு வா தங்கமே. என்னுடைய அருள் எப்போதும் உன் கூட இருந்தாலும் குல தெய்வத்தின் அருளும் உன்னோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீ பிரிந்த உன்னுடைய துணை கூடிய விரைவில் மனம் மாறி உன்னை தேடி வருவார். உன் இஷ்ட தெய்வம் முருகன் நான் கூறுகின்றேன் தங்கமே. நிச்சயம் உன் குல தெய்வத்திற்கு சென்று ஒரு விளக்கினை மற்றும் ஏற்றிவிட்டு வா. பிறகு அனைத்து சுப காரியங்களும் உன்னுடைய வீட்டில் ஒவ்வொன்றாக நடக்கும். நிச்சயம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் சந்தோஷத்தை அனுபவிப்பாய். பண பிரச்சனை, மன பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து நிம்மதி என்ற தென்றல் உன் வீட்டு வாசல் கதவை தட்டும்.
இந்த மகாலய அமாவாசையில் உன்னால் முடிந்த உதவிகளை அனைவருக்கும் செய் தங்கமே. இந்த அமாவாசை தினம் மிக உயர்ந்த தினம். இந்த தினத்தில் நீ எதை செய்தாலும் அது இரட்டிப்பாகவே இருக்கும். உன் அப்பன் நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.